எப்படிமா சொல்றீங்க? ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா எப்படி சொல்றீங்க? உங்களால எப்படி முடியுது? இல்ல அதுக்கு ஏதாவது கணிதம் இருக்கா? இல்ல பார்த்தோன்னே உங்களுக்கா தோணுதா?
கடிதம்லாம் எதுவும் பெருசா இல்ல.
ஓகே
பார்த்த உடனே அந்த மனசுல தானா அந்த எண்ணம் வருது.
ஓகே,
டக்குன்னு அது டக்கு டக்குன்னு அந்த பதில் வருது.
அது நடந்த விஷயமோ அல்லது நடக்க போற விஷயமோ சும்மா சும்மா ஒரு பிளாஷ் மாதிரி உங்களுக்கு வருது.
ஆமா, ஆமா. நடக்க போற விஷயமும் கரெக்ட்டா இருக்கும். முடிஞ்ச விஷயமும் சரி. ஆமா வருது.
Okay
ஆனா சில பேர் கேட்பாங்க, "எப்படி கரெக்ட்டா சொல்றீங்க?" அப்படின்னு கேட்பாங்க. அது எனக்கே தெரியல.
okay okay
அதுக்கு கணிதம் எனக்கு பதில் விவரமா எனக்கு சொல்லிக் குடுங்கன்னுவாங்க. எனக்கு சொல்லலாம் தெரியல. அது என்ன அறியாம ஏதோ ஒரு சக்தி இருக்கிறதுனால, என்ன அறியாம நான் பேசிட்டு இருக்கேன். ஆனா அது கரெக்ட்டா இருக்கு.
okay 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
சரி, ஓகே.
12 வருஷமா பார்த்துட்டு இருக்கேன் நான்.
ஏன்னா இந்த மாதிரி சில ஜோதிடர்கள் ஆணித்தரமாக சில விஷயங்களை, எல்லா விஷயம் கிடையாது, சில விஷயத்தை ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க.
ஆமா.
நான் அவங்ககிட்ட இதே கேள்வியை கேட்டிருக்கேன். ஏன்னா அந்த ஜோதிட பயணத்துல அவங்க சொன்னதும் நான் எப்படி சொன்னேன்னு எனக்கே தெரியாது, இதுதான் அவங்களும் சொல்றாங்க.
ம். ஆமா. ஆமா.
ஓகேங்களா? சோ அப்ப அது வந்து ஜாதகம் பாக்குறது கணிச்சு சொல்றது அப்படின்றதையும் தாண்டி அது வாக்கு சொல்றதுக்கு சமம்.
ஆ.
கிட்டத்தட்ட நீங்க அருவாக்கு சொல்ற மாதிரி. ஓகேங்களா? ஆனா என்ன